Hi creators, நாம் சிந்திக்கிற எல்லாமே தான் நம்ம வாழ்க்கையில் யதார்த்தமாக நடந்துட்டுருக்குது. அதாவது நீங்கள் எந்த விஷயத்தையெல்லாம் ஆழமாக நேசிக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களோட எண்ணங்கள் மூலமாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இது நீங்கள் விரும்பாத விஷயத்துக்கும் செட் ஆகும். ஏன் தெரியுமா? பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் எண்ணங்களை எதுக்கு அதிகம் கவனம் செலுத்த அனுப்புறீங்கன்னு தான் பார்க்கும். இது நல்லது கெட்டது, இது இவங்களுக்கு செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு பார்க்காது. எதை நீங்கள் ஆழமாக யோசித்து கவனிச்சுக்கிட்டே இருக்கீங்களோ அது மட்டும்தான் இங்கே விஷயமே. சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில் இது ஏன் எனக்கு நடந்துச்சு, இதை நான் நினைக்கவே இல்லை, எதுக்கு எனக்கு நடந்துச்சுன்னு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் அதை எப்போவாவது நினச்சிருக்கலாம். அதை முழுசாக நடந்துடவே கூடாதுன்னு ஆழமாக யோசித்து அதை உணர்ந்திருப்பீங்க, பயந்திருப்பீங்க. அந்த தாழ்வான அதிர்வுகளை அந்த எண்ணங்களுக்குள்ளே செலுத்தி யோசிச்சுட்டு விட்டுருப்பீங்க. அதனால தான் அது நடந்திருக்கு. நாம் வாழ்கிற வாழ்க்கை மோஸ்ட்டாக அந்த தாழ்ந்த அதிர்வுகளாக தான் இருக்குது. அதாவது லோ வைப்ரேஷனாக தான் இருக்குது. பயப்படுறது, கோவப்படுறது, வெறுப்போடு இருக்கிறது, இது எல்லாமே எதிர்மறை எண்ணங்கள், அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறது நம்மளுக்குள்ளே கொண்டு வந்துடும். அதனால் நம்ம உடல்நலம் கூட பாதிப்பாகும். ஆனால் இப்படிப்பட்ட மோசமான சூழல்கள் இருந்தால் கூட அதிலிருந்து ஒரு சிலரால் மட்டும்தான் நல்ல நிலைமைக்கு வர முடியும், தன்னோட ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியுது. அதுக்கு காரணம் அவங்க தன்னை ஒரு நேர்மறை எண்ணங்கள் கொண்ட நபராக மாற்றிக்கிட்டது மட்டும்தான். அவங்களுக்குள்ள எப்பவுமே ஒரு உயர்வான அதிர்வுகள், சந்தோஷமாக இருக்கிறது, ஹாப்பியாக இருக்கிறது, கிராட்டிடியூடாக இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால அவங்க எப்பவுமே சா தன்னோட வாழ்க்கையில் சந்தோஷப்படுற மாதிரி விஷயங்களை மட்டும்தான் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட புத்தகங்களில் கூட சந்தோஷமாக இருங்கன்னு மட்டும்தான் அடிக்கடி சொல்லியிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நம்ம மனசுக்குன்னு ஒரு சூட்சும சக்தி இருக்குது. அது என்னன்னா சைக்கலாஜிக்கல் டேர்ம்ஸில் பேராநார்மல் ஃபினோமினான்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம மனசுக்கு அதீத சக்தி இருக்குதுன்னு அர்த்தம். மனிதர்கள்கிட்ட அதீத சக்தி எல்லாமே மூளை சம்மந்தப்பட்டது அப்படின்னு நியூரோ சயின்டிஸ்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் இது மூளை சம்மந்தப்பட்டது மட்டும் கிடையாது. நம்மளோட எண்ணங்களால் சில நேரம் சில அதிசயங்கள் மட்டும் நடக்கும். அப்படிப்பட்ட அதிசயங்கள் சில விஷயங்கள் தான் நம்முடைய சித்தர்களாக வாழ்ந்தவங்க நம்மளோட தன்னோட சூட்சும உடலை விட்டுட்டு மற்ற பக்கம் போய் பார்க்குறதும் கேட்டதும் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு. நம்ம சுற்றியுமே நாம் ஒரு வட்டம் போட்டு வச்சுருக்கோங்க. அது உறவுகளுக்காக இருக்கட்டும், பணம் சம்பாதிக்கிறதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நம்மளால் இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு முன்னாடி வாழ்ந்த சில பெரியவங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் ஒரு வட்டம் போட்டு வச்சுருக்காங்க. நாம் என்ன பண்ணுறோம், அதை அழிக்காமல் மீண்டும் மீண்டும் அதை இன்னும் ஸ்ட்ராங்காக போட்டு வச்சுட்டே இருக்கோம். அதுலேருந்து வெளியில் வர நினச்சா கூட மறுபடியும் என்ன பண்ணுறாங்க சில பேர், உன்னால் இந்த ஏழ்மையான வாழ்க்கைக்குள்ளேருந்து வெளியில் வர முடியாது அப்படின்னு சொல்லி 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 திரும்ப அதே வட்டத்துக்குள்ளே போக வச்சிடுறாங்க. ஆனால் அந்த மோசமான வட்டத்துக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் என்ன பண்ணணும், பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்லி சொல்லி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றி பார்க்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு அப்ரிமேஷன் சொல்லுங்கள், கிராட்டிடியூட் சொல்லுங்கள். உங்களுக்கு ரிலேஷ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கா, ஆனால் அதை யோசிக்காதீங்க. ரிலேஷன்ஷிப்பில் நான் நல்லா இருக்கேன், என்னோடய சுற்றி இருக்கிற உறவுகளும் நல்லா இருக்காங்க, அவங்க கூட எனக்கு ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் இருக்குதுன்னு யோசிங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி தெரியலையா, அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக பணம் சம்பாதிக்க என்னால் முடியும், இந்த பிரபஞ்சம் எனக்கு உதவி செய்யுதுன்னு யோசிங்க. ஹெல்த்தியாக இல்லையா, எனக்கு முடியும், என்னோடய ஆரோக்கியம் என்னோடய உடல் எனக்கு நல்லதை மட்டும்தான் செய்யுதுன்னு சொல்லும்போது உங்கள் உடலுக்குள்ளே இருக்கிற அந்த செல்கள் அத்தனையும் நீங்கள் நல்ல விஷயங்களை சொல்ல சொல்ல அது தன்னைத்தானே குணப்படுத்திக்கும். அப்போ உங்களுக்கு ஆரோக்கியமும் சீக்கிரம் கிடைச்சிரும். இப்படி உங்களுக்காக நீங்கள் நேரம் செலவழித்து சொல்லப்படுற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு நன்றிகளும் ஒவ்வொரு அப்ரிமேஷனும் ஒரு மந்திரமாக மாறி உங்களை ஹீல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு முன்னாடி இருந்த ஒரு சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் எல்லாமே இருந்ததில்ல, அது எல்லாத்தையும் உடைச்சிட்டு அந்த வட்டத்தை உடைச்சிட்டு நம்மளால் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு கொண்டு வர முடியும். இன்றைக்கி உயர்ந்த இடத்துல ஒரு பேரோடும் புகழோடும் வாழ்ந்த எத்தனையோ மனிதர்களை நம்ம பார்க்கலாம். அதில் ஒரு ரெண்டே ரெண்டு பேர் மட்டும், ஏபிஜே அப்துல் கலாம் சாராக இருக்கட்டும், இல்லை திருபாய் Ambani அவர்களாக இருக்கட்டும், தன்னோட சிந்தனைகளை மாற்றினதுனால மட்டும்தான் இன்றைக்கி நல்ல நிலமையில அவங்களோட கஷ்டமான சூழ்நிலைகளை விட்டு நல்ல நிலைமையில வந்திருக்காங்க. உங்களுக்குள்ளேயும் அப்படிப்பட்ட சிந்தனைகள் இருக்குது. ஆனால் அது கூடவே ஒரு நம்பிக்கை இல்லாத பயமும் தயக்கமும் பழைய பழக்க வழக்கங்களில் ஆழமாக நம்பிக்கையும் இது நடக்காதுன்னு நினைக்கிறவங்களோட உறுதித்தன்மையும் தான் மாற்றம் வராததுக்கு தடையாக இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் நீ நினச்ச மாதிரி நடந்திருக்கலாம், ஆனால் பெரிய விஷயங்கள் நடக்காமல் போகிறதுக்கு காரணம் இதெல்லாம் எங்கே நடக்க போகுது அப்படிங்கிற உங்களோட எண்ணங்கள் மட்டும்தான் காரணமே. உங்களோட எண்ணத்தையும் சிந்தனையும் மாற்றினா எப்போவுமே சந்தோஷம்தான். எண்ணத்தையும் சிந்தனையும் மாற்றுறது மட்டும் இங்கே விஷயம் கிடையாது. நீங்கள் ஆழமாக நம்பணும். நம்பி இருங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you.
இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.